Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா Salem தாங்க வந்திருக்கோம். Salem த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மேனுஃபேக்சரிங் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க வந்து என்ன மாதிரியான மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா கப் சாம்பிராணி வந்து பார்த்திங்கன்னா சொந்தமாக தயாரித்து ஹோல்சேலில் கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ பின்னாடிலாம் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி கப் சாம்பிராணி வந்து பார்த்திங்க அப்படின்னா கலர்லேயே வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பிளாக்ல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கலரில் வேணும் அப்படின்னா நீங்கள் கப் சாம்பிராணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு 40,000 50,000 பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் வெளியாகுது. ஸோ அதுக்கப்புறம் வாங்க உள்ளே போகலாம் வாங்க. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் செக்ஷனுங்க. கப் சாம்பிராணி ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை காய வச்சு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுவாங்க. ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய கம்பெனி வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Salem த்தில் ஓமலூர் தாங்க. கம்பெனியோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீ ட்ரேடர்ஸுங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க, நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கிறேங்க.
சார் நம்ம கடை எங்கே இருக்குது சார்? நம்ம என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம்?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ட்ரேடர்ஸு.
சரிங்க சார்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல் அண்ட் டையிங் ஐட்டம் எல்லாமே வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
Okay sir.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். இது கிட்ட கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட் போயிட்டே இருக்குங்க. கற்பூரம், கப் சாம்பிராணி, ஊதுபத்தி, இது மாதிரி ஐட்டம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டக்கிட்ட இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் ஐட்டத்தில் எல்லாமே வாங்கலாம். அதே மாதிரி கப் சாம்பிராணியும் நம்ம தரேங்க. கப் சாம்பிராணியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லூஸில் வேணும்னாலும் லூஸில் வாங்கிக்கலாம், இல்லை அட்டையில வேணும்னாலும் அட்டையில வாங்கிக்கலாம், இல்லை வந்து பாக்கெட்ல வேணும்னாலும் பாக்கெட்ல வாங்கிக்கலாம். இந்த கப் சாம்பிராணியோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியமான கப் சாம்பிராணியை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தரேங்க. கிட்டக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம வந்து 5 வருஷமா நம்ம கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறோம். யூடியூப்ல இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கற்பூரம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபா கற்பூரம், 50 காசு கற்பூரம், இது மாதிரி இது பண்ணலாம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கற்பூரம் ஐட்டத்திலே இத்தனை வகைகள் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணிக்கு உண்ட வந்து பேக்கிங் பண்றது, அந்த அட்டையில வந்து பார்த்தீங்கன்னா 24 பீஸ் இது மாதிரி இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு எல்லாம் பண்ணி தரோம். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிக்கு நாங்கள் போட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம் ரெகுலரா. இதெல்லாம் வந்து பாருங்க, ஐட்டம் பாருங்க நிறைய இருக்குதுங்க.
Okay okay
இதுலயே வந்து சாம்பிராணிலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நிறைய இருக்குங்க. ஏடா ஒரு கலர் காமிக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க. இந்த கம்பெனிக்காரங்க வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கேட்டிருக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரே கலர்ல உங்களுக்கு மூவ்மெண்டா இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாம்பிராணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலர்ல கேட்டுக்கிறாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப் சாம்பிராணி எல்லாமே வந்து ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்காங்க. ரீட்டைல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து ஷாப்புக்கு போயிட்டு நீங்கள் ரீட்டைலில் வாங்கிக்கலாம். கப் சாம்பிராணி பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸில் அவைலபிளுங்க. ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால கம்மியான லாபத்தில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மேனுஃபேக்சரிங் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மிஷின் மூலமாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000லேருந்து 50,000 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கப் சாம்பிராணி ஃபில்லிங்காக இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் எல்லாமே இவங்களே பண்ணுறாங்க. சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கடை வச்சுருக்கீங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எதனா ஐடியாஸ் வேணும் அப்படின்னாலும் இவங்களே வந்து கொடுப்பாங்க. எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படின்னாலும் வந்து இவங்களே ஐடியா தராங்க. கப் சாம்பிராணியில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. சரிங்களா? க்ரீனாக இருக்கட்டும், ப்ளூவாக இருக்கட்டும், இல்லை பிளாக்கில் வேணும் அப்படின்னாலும் பிளாக்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஒயிட்லேயே வாங்கிக்கலாம். இவங்க வந்து கப் சாம்பிராணி மட்டும் கிடையாது, கற்பூரமாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க, ஊதுபத்தியும் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி ஃபில்லிங் பண்ணிகிட்ருக்காங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது கப் சாம்பிராணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கற்பூரம் வந்து ஃபில்லிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அதாவது கற்பூரம் ரெடி ஆனதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வந்து சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? இவங்க கற்பூரமும் வந்து பார்த்திங்கன்னா ஓனாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. கற்பூரமாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹோல்சேலில் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து இவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம்.
பையனுக்கு ஃபோன் கால் அதிகம் இருக்கணுமா தலைவரை 150 ரூபா போட்டுருக்கோம் ஒரு கிலோ.
கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டி கற்பூரம் இல்லை மாத்திரை டைப்பில் வேணும் அப்படின்னா அந்த மாதிரி கற்பூரமும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
தூங்கக்கூடாது.
சரிங்களா? இப்போ வந்து கற்பூரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன ஒரு ஜாரில் வந்து ஃபில் பண்ணி அதை வந்து ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்காங்க.
குத்து மதிப்பா அள்ளி போடுறதுதானா அள்ளி போடுவீங்களா?
ரீட்டைல் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னா கூட ரீட்டைலும் பண்ணிகிட்ருக்காங்க. சரிங்களா?
ஏ சரவணா போச்சு போ.
ஸோ இவங்க வந்து பூஜை ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? கப் சாம்பிராணியாக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், ஊதுபத்தியுமே கூட வந்து இவங்க வந்து ஓனாக வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கப் சாம்பிராணி மிஷின் தான் வந்து இது. ஸோ ஆல்ரெடி வந்து இவங்க வந்து கற்பூரம் வந்து ஆல்ரெடி ஓட்டிட்டாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம மிஷினை வந்து காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மிஷின் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கற்பூரம் வந்து தயாரிக்கக்கூடிய மிஷின். சரிங்களா? ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து கற்பூரம் வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Salem த்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ட்ரேடர்ஸ். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், நம்ம வீடியோவிலே ஸ்க்ரீன்லேயே தெரியும். ஸோ இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸுமே வந்து இவங்க சொல்லுவாங்க. வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் பண்ணாலும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிச்சிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you, bye.